ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். முதுகு வலி, இடுப்பு வலி, கை கால் வலி இந்த பிரச்சனையெல்லாம் இருந்தது அப்படின்னா நாம் இந்த ரெசிபியை கண்டிப்பாக வாரத்துக்கு 3 டைம் எடுத்துக்கிட்டோன்னா இந்த வலியெல்லாம் படிப்படியாக குறைஞ்சிரும். அது என்ன ரெசிபி அப்படின்னா ulunthu puttu தாங்க. அதை செய்கிறதுக்கு 1 கப் உளுந்து எடுத்து நல்லா மணம் வர வரையிலும் வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அரிசியை அரை கப் எடுத்து நல்லா பொரிஞ்சு வர வரையிலும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அதை வறுத்ததை மிக்சியில் போட்டு நல்லா நர நரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம புட்டு செய்ய போகிறோம், அது கொஞ்சம் நர நரன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அது கூட நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நார்மல் வாட்டர் தான் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த புட்டு பதத்துக்கு வர வரையிலும் நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். கையில் இப்படி பிடிச்சி எடுத்தோன்னா பிடிக்கிற பதம் வரணும். இது கூட 1/4 கப் தேங்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வெந்துச்சா அப்படின்னு எப்படி பார்க்குறதுனா நம்ம கையில் எடுத்து திரித்து பார்த்தோன்னா அது திரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து அது கரெக்டான பதம். அதை வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு தட்டில் மாற்றிட்டு அது கூட இன்னும் ஒரு 1/4 கப் தேங்காய், ஏலக்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நாட்டு சர்க்கரை, நான் இங்கே வந்து இன்றைக்கி வந்து நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பனங்கற்கண்டு, கருப்பட்டி, வெள்ளை சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது மாதிரி செஞ்சு ஸ்கூல் விட்டுக்கு வர குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா நல்லா சாப்பிடுவாங்க. இது ஹெல்த்தியும் கூட. இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லது. இடுப்பு வலி வராமல் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போங்க. Thank you.